அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 11/1/2024 மார்கழி மாதத்தோட அமாவாசை திதி. மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்த நன்னாளில்தான் அனுமன் அவதரித்தார். ஆஞ்சநேயர், பக்தாஞ்சநேயர், மாருதி, அதுக்கப்புறம் சிரஞ்சீவி அப்படிங்கிற நிறைய பெயர், பஜ்ரங்கபலி அப்படிங்கிற நிறைய பெயர் இவருக்கு உண்டு. இவரை வழிபடுவதால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைந்து ஒரு தைரியமான மனநிலை நமக்கு ஏற்படும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நமக்கு நீங்கிடும். அத்தகைய பலன்களை நமக்கு ஆஞ்சநேயர் அள்ளித் தருவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயரை வருடத்தில் நம்ம ஒரு நாள் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான நாள் நாளைய தினம். அவருக்கு ரொம்ப பிடிச்சது துளசி மாலை, வடமாலை, அதுக்கப்புறம் வெற்றிலை மாலை. இந்த வெற்றிலை மாலையை அவருக்கு கட்டி சாத்துவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடையின்றி வெற்றியாக வந்து நமக்கு சேரும். அப்படிப்பட்ட வெற்றிலை மாலையை நம்ம எப்படி கட்டணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்னென்ன பலன்கள் நாளைக்கு நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. இப்போது இந்த வெற்றிலை மாலையில் நம்ம 7, 9, 11 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம வச்சு கட்டலாம். நல்ல வெற்றிலையை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து மஞ்சள் நீரில் ஒரு 2 நிமிஷம் இப்படி நல்லா ஊற வச்சிடுங்க. மேல் பக்கம் அடிப்பக்கம் எல்லாம் சுத்தமாக இருக்கணும். காம்பு பகுதியை நீங்கள் கொஞ்சமாக இப்படி கிள்ளி எடுத்துருங்க. ரொம்ப ஒட்டில் நம்ம வந்து கட் பண்ண வேண்டாங்க. வெற்றிலை மாலை கட்டும்போது வெற்றிலையை மட்டும் வச்சு கட்டக்கூடாது. அதற்கு மிக முக்கியமானது கொட்டை பாக்கு. இதை மாதிரி கொட்டை பாக்கு வச்சு கட்டலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி உடைச்ச பாக்கு இருக்குது இல்லையா பேக்கெட்டில், அதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். கட்டுவதற்கு மஞ்சள் நிற நூல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சில பேருக்கு எனக்கு பாக்கு இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெற்றிலை உள்ளர மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் கட்டுவது தாங்க சரியான முறை. ஆஞ்சநேயரை வழிபடுவதால் நமக்கு சனி பகவானால் வரக்கூடிய தோஷம் எல்லாம் நீங்கும். அதை மாதிரி ராகு பகவானால் வரக்கூடிய தோஷம் எல்லாமும் நீங்கிடும். எந்த இடத்துல ராமநாமம் ஒலிக்கிறதோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவர் கட்டாயமாக இருப்பார். யாரெல்லாம் ராமரை வழிபடுறாங்களோ அவங்கள எல்லாம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி அவர்களுக்கு வேண்டிய நல்லாசியை அவர் வந்து எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பார். இப்போ வாங்க இந்த வெற்றிலை மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது 2 வெற்றிலையை நம்ம எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ ஒரு வெற்றிலையை இப்படி, ஒரு வெற்றிலையை இப்படியும் நீங்கள் வச்சிடணும். இந்த சைடும் இந்த மேல்புறம் தான் தெரியணும், பின் சைடும் இந்த மேல்புறம் தான் தெரியணும். இதில் வந்து கொஞ்சம் பாக்கை நீங்கள் வச்சிடணும். ஸோ பாக்கை நம்ம இப்படி வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம இந்த பகுதியை நம்ம இப்படி மூடிடணும். மூடிட்டு இந்த வெற்றிலையை இப்படி சுற்றிடணும். இவ்வளோதாங்க நம்ம பண்ண வேண்டியது. இப்போ வந்து நம்ம இதை பூ கட்டுற மாதிரியே நம்ம கட்டிடலாம். நான் வந்து கொஞ்சம் திக்கான கயிறு எடுத்திருக்கிறேன், நீங்களும் அதை மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டுட்டு நீங்கள் கட்ட ஆரம்பிங்க. ஏன்னா சாமிக்கு சாத்தும் போது நம்மளுக்கு கொஞ்சம் இங்கே நூல் தேவைப்படும். ஸோ நம்ம இப்படி கட்டியாச்சு. இதா மாதிரியே நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் வச்சு கட்டணும். இதை அப்படி நம்ம வைக்கிறதால பாக்கு வந்து கீழே விழாது. இதுக்கு மேலே நீங்கள் பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். சாமந்தி பூ, ரோஜா பூ, அது வந்து நம்மளோட விருப்பம். இப்போ நம்ம ஒன்று கட்டிட்டோம். இப்போ நம்ம லைனாக இப்போ கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय।
அஞ்சனா தேவிக்கும் கேசரி என்ற வானரத் தலைவனுக்கும் மகனாக பிறந்தவர் தாங்க ஆஞ்சநேயர். இவருடைய குருவாக வாயு அப்படிங்கிறவர் இருக்கிறார். அதாவது பஞ்சபூதங்களில் ஒருவரான காற்று தான் இவரை வழிநடத்தக்கூடியவராக இருந்து வருகிறார். இந்த ஆஞ்சநேயர் அனுமார் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் மகா பராக்கிரமசாலியாகவும் தைரியம் நிறைந்தவராகவும் உண்மையான பக்தி உடையவராகவும் சாதுரியம் நிறைந்தவராகவும் காணப்படுகிறார். ராமனுடைய தொண்டனாக மிகப்பெரிய சிறந்த பக்தனாக விளங்கக்கூடியவர் தான் இவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை நம்ம விடாத வழிபடும் பொழுது நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி காரிய சித்தி அப்படிங்கிறது ஏற்படும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமும் நீங்கும். அதனால தான் நம்ம வடை செய்து ஆஞ்சநேயருக்கு மாலையாக போடுகிறோம். உளுந்து அப்படிங்கிறது ராகு பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அந்த உளுந்தை கொண்டு நம்ம வெறும் உப்பு மிளகு போட்டு நம்ம வந்து வடை ரெடி செய்து அதை வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு போடும்போது ராகு பகவானோட அருளும் நமக்கு மறைமுகமாக கிடைக்கிறது. வடை மாலை சாத்தலாம், துளசி மாலை சாத்தலாம், வெற்றிலை மாலை சாத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத 108 முறை பேப்பரில் எழுதி அதையும் பூ கட்டுற மாதிரி கட்டி பேப்பரில் ஒரு மாலை மாதிரி செஞ்சு அதை ஆஞ்சநேயருக்கு நம்ம தாராளமாக சாத்தலாம். வெண்ணெயை நம்ம ஆஞ்சநேயருக்கு சாத்துவது அப்படியும் அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அவருடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெற வேண்டும். நிறைய பேர் விரதமும் இருப்பாங்க. காலையிலிருந்து மாலை நேரம் வரை உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் தங்களுடைய விரதத்தை முடிச்சுப்பாங்க. உங்களுடைய உடம்பு சௌகரியத்தை உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். நம்ம என்ன பூஜைகள் செய்கிறோமோ, கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, நாளைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உச்சரிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த நாமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத நீங்கள் நாள் முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். மாலை நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத 108 முறை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதுறது அப்படிங்கிறது நல்லது. உங்களுடைய மனது ஒருநிலைப்படுத்தும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக வேண்டிக்கிறீங்களோ அது நிச்சயமாக வெற்றியில் முடியும். ஆஞ்சநேயர் வழிபாடே நமக்கு வந்து ஒரு நல்ல தைரியத்தையும் மனோபலத்தையும் மனோதிடத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் காரிய தடைகள் எல்லாமே நீங்கிட்டு நல்ல ஒரு காரிய சித்தி, நினைத்த வேலை, கை நிறைய சம்பளம், திருமணப்பேறு இவை எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதை தவிர நாளைக்கு நீங்கள் சுந்தரகாண்டம், ராமாயணம், அனுமன் சாலிசா இவையும் நீங்கள் படிக்கலாம் அல்லது காதால கேட்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.